தேவராஜ் வர சொல்ல கையோட கூட்டிச்சு வர சொல்ல நீயா வரியா இல்ல கூட்டிட்டு பண்ணுமா கையெட்டு எடுக்கலன்னா என்னடா பண்ணுவ

வெறும் பணம் வச்சுக்கோங்க

என்ன பண்ண எனக்கு தெரியாது ஆனா பத்து வருஷமாக கூட இருந்திருக்க நாம ஹாஸ்பிட்டல் இருந்து എന്തായിക്കട്ട Say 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 say

பே சூரிய உங்க அப்பா பேர் என்ன காது கேட்கல உன் அப்பா பேர் என்ன தெரியாது உன் அம்மா பேர் என்ன தெரியாது அப்பா பேரு தெரியாது அம்மா பேரு தெரியாது てりあげた。 என்னச்சு வரல இல்ல ஆண்டவரத்து நூறு குள்ள சண்டைய போயிருக்க என் மகனுக்கு எதுவும் இல்ல இதில் கையெழுத்து போடு உன் பொருள் எல்லாம் சரியா இருக்கா பாரு நீ போலாம் இந்த ராமோதர வாக்குமூலம் கொடுத்துட்டான் ராஸ்கர் புதுசா இப்ப வந்து ரமண சாவுக்கு நான் தான் காரணம்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான் அவனத்திக்கு உள்ள ജയിലെ കിടന്ന സിത്ത മൂ ആളെ വലിയ കൊണ്ട് എപ്പി എന്താ തരമ இதான் சூரிய வணக்கம் என் தோழன் என் கூட பிறந்தவன் என் தளபதி தித்தாக்கிட தருகிட தித்தாக்கி தருகிட தித்தாக்கி தருகிடு தருகிடா தருகிடத்தான்

நீ நல்லா சரி குடு நீ நல்லா இருக்கணும்டா ஒரு நிமிஷம் நான் உங்க பேர் என்ன தளபதி இது தேவையாடா வேண்டாம் விட்டுடு அது இல்லடா தேவராஜ் மாதிரி ஒரு ஆள் கூட சேர்றது தாயே உனக்கு மேலே நம்பிக்கை இருக்கா இருக்கு எனக்கு தேவராஜ் மேலே நம்பிக்கை இருக்கு அது இல்லடா உன்னை பெத்த தாய் என்னைக்காவது வந்து என் பிள்ளைக இந்த மாதிரி வளர்த்துருக்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் எப்படி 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 என்ன பெத்த தாய்

என்ன பாப்பா பேரு என்னமா மீனாட்சி ஓ எங்க போறீங்க